சொல்லுங்க. இன்னைக்கு போர்ட் மீட்டிங் இருக்கு, என்னால் வர முடியாது. அந்த கொல்கட்டா டீலர்ஸ்க்கு 5 லோடு காஸ்மெட்டிக் டெலிவரி இன்னைக்கு நாம் அனுப்பியே ஆகணும். அதில் எந்த ப்ராப்ளமும் வந்துடக்கூடாது. நீங்கள் பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கோங்க. மீட்டிங் முடிஞ்சதும் நானே கால் பண்ணுறேன்.
சக்தி, என்னாச்சு சிவா?
தெரியலையா அத்தை.
சக்தி, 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 என்னம்மா? சக்தி, அனிதா, உடனே டாக்டருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு.
மா. ஆ ஓகேம்மா. இவளை காப்பாத்துறதுக்கு நான் டாக்டரை வர சொல்லணுமா? இவ இங்கிருந்து ஒளிஞ்சாதான் எனக்கு நிம்மதி. அப்படியே செத்து தொலையட்டும். நம்ம ஃபோன் பண்ற மாதிரி சீனை போடுவோம்.
அனிதா, என்ன ஆச்சு? டாக்டருக்கு ஃபோன் பண்ணியா இல்லையா?
ஆ, அவரோட நம்பர் தான் தேடிட்டு இருக்கேன். இதோ எடுத்துட்டேன்.
சிவா, நீ டாக்டருக்கு ஃபோன் பண்ணி உடனே வர சொல்லுப்பா.
சரி அத்தை.
லைன் கிடைச்சிருச்சா சிவா?
ரிங் போயிட்டுருக்கு.
சரியான நேரத்துல அவங்கள கார் டிக்கிலேருந்து வெளியே எடுத்ததுனால உயிர் பொழைச்சிருக்காங்க. இல்லைன்னா கார்பன் டை ஆக்சைடு பிரெயின் ஃபுல்லாக ஃபார்ம் ஆகி மூளைச்சாவு அடைஞ்சிருப்பாங்க.
கடவுளே, சிவா, நீ மட்டும் இவள அந்த நேரத்துல பாக்கலனா டாக்டர் சொல்ற மாதிரி பெரிய விபரீதமே நடந்திருக்கும். ஹாஸ்பிட்டல்ல வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது தான் உங்களுக்கு கம்ஃபர்ட்னா அங்கேயே கூட்டிட்டு போயிடலாம்.
இல்லை மேடம், இப்போ நான் கொடுத்துருக்க ட்ரீட்மெண்ட்டே போதும். தேவையான ஆக்சிஜன் பாடிக்கு கிடைச்சாலே பிரைன் ஆக்டிவ் ஆகிடும். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக மயக்கம் தெளிஞ்சு அவங்க நார்மலாகிடுவாங்க.
Thank God. எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு டாக்டர்.
ஆக்சுவலாக இந்த பொண்ணு யாரு? நான் இவங்களை உங்கள் வீட்டில் பார்த்ததே இல்லையே. உங்கள் ரிலேட்டிவா?
இல்ல டாக்டர், எங்க வீட்டு வேலைக்காரி இவன்.
இவ இங்க வேலை செஞ்சாலும் அனிதா வயசுல இருக்கிறதுனால இவளையும் நான் என் பொண்ணு மாதிரி தான் பாக்குறேன். நம்மள நம்பி வந்தவங்கள நாம தானே கேர் எடுத்து பாத்துக்கணும் டாக்டர். இதுல முதலாளி தொழிலாளின்னு பாகுபாடு பாக்குறது எப்படி சரியா இருக்கும்? நம்மளுக்கு ஒண்ணுன்னா அவங்க துடிக்கிறப்ப அவங்களுக்கு ஒண்ணுன்னா நம்ம மனசும் அவங்களுக்காக துடிக்கணும் இல்லையா?
இந்தா, இதுல 30 பவுன் இருக்கு. ஒரு 5-6 மாசத்துல எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணிட்டு இந்த நகையை நான் திரும்ப வாங்கிக்கிறேன். ஓகே?
அதெல்லாம் சரி, நித்யா விஷயம் உன் பொண்டாட்டிக்கோ இல்ல உன் தங்கச்சி ருத்ராவுக்கோ தெரிஞ்சா ருத்ர தாண்டவம் ஆடுவாங்களே, அத பத்தி கொஞ்சம் நினைச்சு பாத்தியா?
எப்படி நினைச்சு பார்க்காம இருக்க முடியும்? என் தங்கச்சியாவது அதிகபட்சம் வீட்டை விட்டு தான் துரத்துவா. ஆனா என் பொண்டாட்டி இந்து இந்த உலகத்தை விட்டு என்னை துரத்தி விட்டுருவாடா.
அதான் தெரியுதுல, அப்புறம் ஏன்டா நித்யாவை இன்னொரு வாழ்க்கை துணையா தேர்ந்தெடுத்த?
ஒரு மனுஷனுக்கு வீட்டுல நிம்மதி கிடைக்கலனா அதை வெளியில தாண்டா தேட முடியும். அப்படிதான்டா நித்யா என் வாழ்க்கையில வந்தா.
கல்யாண வாழ்க்கையில யார் தாண்டா நிம்மதியா இருக்காங்க? ஒரே பிக்கல் புடுங்கல் தான். அதுக்காக எல்லாரும் வெளியில இன்னொரு வாழ்க்கையை தேடி போறாங்க. பிரச்சனையை சமாளிச்சு தாண்டா வாழ்ந்தாகணும்.
என் பொண்டாட்டிய பத்தி உனக்கு தெரியாதுடா. அவ ஒரு பேராசை பிடிச்ச பேய். அவ ஆசைப்பட்ட வாழ்க்கையை நான் ஏற்படுத்தி கொடுக்க முடியலன்னு என்னை எவ்வளவு இலக்காரமா பாக்குறான்னு தெரியுமா? சொந்த தங்கச்சி பொண்ணுன்னு அவளை என் தலையில கட்டிட்டு எங்க அப்பா நிம்மதியா போய் சேர்ந்துட்டாரு. அவ பேச்சை தாங்கிக்கிட்டு வெறும் சிரிப்பிலேயே எத்தனை நாளைக்கு தான் நான் என் வாழ்க்கையை ஓட்ட முடியும்? நீயே சொல்லு.
உன் சூழ்நிலை புரியுது, ஆனா உன் குடும்பத்துக்கு உண்மை தெரிஞ்சா நீ என்ன கதியாக போறேன்னு தான் எனக்கு ஒன்றும் புரியல.
ஒரு பொய்யை மெயின்டைன் பண்றதுக்கு மிக சிறந்த நண்பன் பொய் தான்டா. அதை வச்சு எவ்வளவு பெரிய ரகசியத்தையும் மறைச்சிடலான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குடா. பார்க்கலாம். டேய், நான் பணத்தோட வந்துருவேன்ற நம்பிக்கையில நித்யா எனக்காக வெயிட் பண்றா. நான் கிளம்புறேன்டா.
சரி, கடவுள் உன்னை காப்பாத்தட்டும், பத்திரமா போயிட்டு வா.
கிண்டல் பண்ற பாரு. வர.
ஆ, பாய்.
என்ன சொல்ற ரத்னம்? ருத்ரா உனக்கு ஃபோன் பண்ணி சக்தியை ஒப்படைக்க சொல்றாங்களா?
ஆமா கேசவா, நேத்து நைட்டு உங்ககிட்ட இருந்து தப்பிச்சு போனவ திரும்ப ருத்ரா வீட்டுக்கு தான் போயிருப்பான்னு நினைச்சேன். ஆனா அவ அங்கேயும் போகலையா?
அந்த பொம்பளை எனக்கு ஃபோன் பண்ணி சக்தியை ஒப்படைக்கலன்னா உன் மேல நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே விஷயமே தெரிஞ்சது.
சரியான ஓடுகாலி பொண்ணை பெத்து வச்சிருக்கியே, அறிவில்ல.
டேய் முட்டா பையில, அவ என் பொண்ணே கிடையாது.
அடுத்து என்ன பண்ண போற?
அந்த விஷயமா தான் உன்னை பார்க்கலான்னு வந்தேன் கேசவா.
ஆனா உன் பொண்ணு கையில சிக்காம நழுவிட்டே இருக்கிறத பார்த்தா என் வாழ்க்கைக்கு ஒத்து வர மாட்டாங்கிற மாதிரி தெரியுது.
என்ன கேசவா திடீர்னு இப்படி சொல்ற?
ஆமா ரத்னம், உன் பொண்ணை துரத்தி டயர்டாகிறத விடவும் வேற ஒன்ன ஃப்ரெஷ்ஷா ட்ரை பண்ணலான்னு தோணுது.
யார் கேசவா?
உங்க முதலாளி அம்மா பொண்ணு அனிதா இருக்காங்கல்ல,
ஏய் கேசவா,
உன் சொந்த பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுன்னு கேட்டப்ப கூட நீ இப்படி கொதிக்கலையேயா? சொந்த பொண்ணை விடவும் முதலாளி பொண்ணு மேல இவ்வளோ பாசத்தோட இருக்கியேயா? அந்த பொம்பளை அன்னைக்கு என்ன கை நீட்டி அடிச்சால, அதுக்கு நான் பதிலடி கொடுக்க வேணாமா?
இங்க பார், நான் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். ருத்ராவை பத்தி உனக்கு தெரியாது. அனிதாவுக்கு ஏதாவது தொந்தரவு கொடுத்தனா உன்னை காணா பணமாக்கிடுவாங்க. இங்க பார், அவங்க கிட்ட ரொம்ப வருஷம் வேலை பார்த்த அனுபவத்துல சொல்றேன், அவங்க கிட்ட வச்சுக்காத, விலகி போயிடு.
அந்த ருத்ராவை அசால்ட் பண்ணிட்டு அனிதாவை நான் தூக்கி காட்டுறேன். அப்ப நீயே புரிஞ்சுப்ப நான் எவ்வளோ பெரிய பலசாலின்னு.
ஏண்டா ருத்ராவோட பொண்ணை கரெக்ட் பண்றானா, நீ ஏன் பொண்ணை கரெக்ட் பண்றியா? இன்னையோட உன் கதை க்ளோஸ்.
அம்மா, அம்மா,
ஏய் சக்தி, உட்காரு.
நான் எப்படிம்மா இங்க?
கார் டிக்கிக்குள்ள இருந்த உன்னை கண்டுபிடிச்சு காப்பாத்தியாச்சு. இனிமே உனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. நீ வீட்ல ஆள் இல்லன்னதும் உனக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு நாங்க எவ்வளவு பதறி போயிட்டோம் தெரியுமா? நல்ல வேளை நீ கார் டிக்கிக்குள்ள இருக்கிறத சிவா பார்த்தான். இல்லைன்னா நாங்க உன்னை உயிரோடையே பார்த்திருக்க முடியாது.